கருவேப்பிலையில் இருக்கும் ஊட்டச்சத்து பத்தி உங்களுக்கு தெரியுமா? கருவேப்பிலையை நம்ம வெறும் சுவைக்காக மட்டும் உணவில் சேர்க்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறீங்க. இந்த 8 அதிர்ச்சியூட்டும் ஆரோக்கிய பலன்களை நீங்கள் அறிந்தால் இன்றே உங்கள் உணவில் இருக்கும் கருவேப்பிலையை தூக்கி எறியாம நீங்களே சாப்பிடுவீங்க. இயற்கையான இரும்பு சத்து களஞ்சியம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை தினசரி இரும்பு சத்து தேவையின் 40% வரை ஈடு செய்யும். இரத்த சோகையை தடுக்கிறது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கருவேப்பிலையில் உள்ள ஆல்கலாய்டுகள் இன்சுலின் உணர்திறனை 30% அதிகரிக்கின்றன. முடி வளர்ச்சிக்கு சிறந்தது. வாரத்தில் 3 முறை கருவேப்பிலை எண்ணெய் பயன்படுத்தினால் முடி கொட்டுதல் 50% குறையும். கல்லீரலை சுத்தம் செய்யும். கருவேப்பிலையில் கார்போபைன் இருக்கிறது. இது கல்லீரலில் இருந்து விஷத்தன்மையை நீக்குகிறது. பார்வை திறன் அதிகரிக்கும். வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது கண்ணின் பார்வை திறனை மேம்படுத்தும். எடை குறைக்க உதவும். கருவேப்பிலையில் உள்ள டைடார்பானிக் ஆசிட் அப்படிங்கிறது கொழுப்பை எரிக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் நிறைந்த கருவேப்பிலை இரத்த அழுத்தத்தை 10 முதல் 12 புள்ளிகள் குறைக்கிறது. புற்றுநோயை தடுக்கிறது. கருவேப்பிலையில் உள்ள ஃபைட்டோநியூட்ரியன்ஸ் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கின்றன. கருவேப்பிலை என்பது நமக்கு கிடைத்த இயற்கையான ஒரு சூப்பர் ஃபுட். இதை உங்கள் தினசரி உணவில் சேர்ப்பதன் மூலம் நீங்கள் பல ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முடியும். இந்த சிறிய இலைகளில் மறைந்திருக்கும் மாபெரும் சக்தியை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த அற்புதமான தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு கருவேப்பிலையின் சக்தியால் பலர் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கருவேப்பிலை பச்சையாகவோ அல்லது கருவேப்பிலை எண்ணெய் காய்ச்சோ பயன்படுத்தலாம். தினமும் 8 முதல் 10 இலைகளை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது.